ஹப்புகஞ்சுன்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க ஹர்ஷ் தன்னுடைய மனைவி சுரேகா கூட வாழ்ந்து வந்தாரு. ஹர்ஷ் கிராமத்துல பாத்திரங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரு. ஒவ்வொரு நாளும் அவர் ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு பாத்திரம் வியாபாரம் பண்ண போவாரு. ஒரு நாள் அவர் பாத்திரம் வியாபாரம் பண்றதுக்காக பாத்திர கூடையை எடுத்து தலையில வச்ச போது அவருடைய மனைவி சுரேகா அவர்கிட்ட என்ன சொன்னான்னா, நீங்க எதுக்காக இந்த பாத்திர வியாபாரத்தை விட மாட்டேங்கிறீங்க? இப்பெல்லாம் உங்களோட பாத்திரங்களை யாரு வாங்குறாங்க?
யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க தான் சுரேகா. ஆனால் என்னோட அப்பா தாத்தா எல்லாரும் பாத்திரம் தானே வித்துட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு பாத்திரம், டிஃபன், கிளாஸ் பண்ணுறதை தவிர வேற எதுவும் தெரியாதே.
அதே சமயம் நம்மளால பட்னியாவே இருக்க முடியாது இல்லைங்க.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்னை விடு. இன்னைக்கும் இந்த பாத்திரங்கள்லாம் விற்கலன்னா அப்புறம் எல்லா பாத்திரத்தையும் நான் தண்ணியில் தூக்கி போட்டுறேன். அப்புறம் வேற ஏதாவது வேலை பார்த்துக்கிறேன்.
அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஆளு அவங்க வீட்டு வாசல்ல வந்துட்டு ஹர்ஷுக்கு குரல் கொடுத்தாரு.
ஹர்ஷண்ணா, அண்ணா, ஹர்ஷண்ணா,
ஹர்ஷ் வாசலுக்கு வந்தாரு.
அட என்னாச்சு, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
நம்ம தலைவர் கிராமத்து மக்கள் எல்லாரையும் கூட்டத்துக்கு வர சொல்லியிருக்காரு.
ஏன், ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சா என்ன?
அண்ணே, அதை அங்கே போனால் தானே தெரிஞ்சுக்க முடியும். சீக்கிரம் வாங்க. அந்த பெரிய மரத்துக்கு கீழே கிராமத்து மக்கள் எல்லாருமே கூட்டமாக இருக்காங்க.
சரி, நான் இப்போவே வந்துடுறேன்.
ஹர்ஷ் வீட்டுக்குள்ள போனாரு. அவரோட மனைவி அவர்கிட்ட கேட்டா, என்ன ஆச்சு? அந்த ஆளு என்ன சொல்லிட்டு போனாரு?
சரி, இன்னைக்கு நான் வியாபாரத்துக்கு போக முடியாது. தலைவர் சீக்கிரமாக ஒரு கூட்டத்துக்கு எல்லாரையும் வர சொல்லியிருக்காராம். நாமளும் அங்கே போய் ஆகணும்.
ஹர்ஷ் சுரேகாவை கூட்டிக்கிட்டு தலைவர் ஐயாவோட சபைக்கு போனாரு. அங்க பார்த்தாரு, அங்க தலைவரோட கிராமத்து ஜமீன்தார் அம்மாவும் நின்னுட்டு இருந்தாங்க. இந்த ஜமீன்தார் அம்மா இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இதுக்கு முன்னாடி கிராமத்து விஷயங்கள்ல இவங்களை நான் பார்த்ததே இல்ல.
பரவாயில்ல விடு, நாமளும் பார்க்கலாம் தலைவர் எதுக்காக நம்ம எல்லாரும் இங்கே வர சொல்லியிருக்காருன்னு.
கிராமத்து மக்களே, கிராமத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வந்துடுச்சு. அரசாங்கம் நம்மளோட எல்லா நிலங்களையும் வெளிநாட்டு கம்பெனி ஒன்றுக்கு விற்கிறதா இருக்காங்க. என்ன? ஆனால் அரசாங்கம் நம்மளோட இடங்களையும் வீட்டையும் வெளிநாட்டு கம்பெனிக்கு எப்படி விற்க முடியும்? நம்ம வீட்டோட நிலங்களோட பத்திரங்கள் நம்ம கையில் இருக்கே.
இதுக்கு தான் சொல்றது நீங்க எல்லாம் படிக்காதவங்கன்னு. அரசாங்கத்தால இப்படி செய்ய முடியுங்கிறது கூட உங்களுக்கு தெரியல. அரசாங்கம் உங்க இடத்த வாங்கிக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது சின்ன வீடுகளை கொடுத்துருவாங்க, வேற என்ன?
இல்லை இல்லை, இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது. எங்கள் அப்பா தாத்தா காலங்கள்லேருந்து எங்கள் நிலம் எங்கள் கிட்ட தான் இருக்குது. அரசாங்கத்தால் எப்படி அதை இப்படியெல்லாம் விற்க முடியும்?
எல்லாரும் தைரியமாக இருங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப கவலையாக இருக்குன்னு எனக்கு புரியுது. ஆனால் நம்ம கிட்ட வேற எந்த வழியுமே கிடையாது. நாம் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னா இந்த ஜமீன்தார் அம்மா சொல்கிற விஷயத்தை நாம் கண்டிப்பாக கேட்டாகணும்.
என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. உங்களுடைய நிலத்தையும் வயலையும் என் பேர்ல எழுதி வச்சிருங்க. அப்புறம் இந்த கிராமம் மொத்தமும் என் பேர்ல வந்துரும். அரசாங்கம் இந்த நிலத்தை விற்கணும்னு வந்தாங்கன்னா நான் இந்த விஷயத்த ஹை கோர்ட்டுக்கு வரைக்கும் கொண்டு போவேன்.
அப்படி முடியலன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட கொண்டு போவேன். ஆனா நான் வெளிநாட்டு கம்பெனிகளை உங்க வீட்டை தொட கூட விட மாட்டேன். இது நான் உங்களுக்கு கொடுக்குற வாக்கு.
ஆனா இப்படி பண்றது சரியா இருக்குமா? ஒருவேளை ஜமீன்தார் அம்மா நம்ம வீட்டை திருப்பி கொடுக்காம விட்டுட்டாங்கன்னா?
அப்ப சரி, கொடுக்காதீங்க, நான் போறேன் விடுங்க. உங்க தாத்தா முப்பாட்டன் சொத்து அரசாங்கம் எடுத்துக்க போறாங்க.
கிராமத்து மக்களே, நம்ம கிட்ட இப்ப வேற எந்த வழியும் கிடையாது. நாம இந்த ஜமீன்தார் அம்மா சொல்ற மாதிரி அப்படியே செஞ்சாதான் முடியும்.
கிராமத்து ஜனங்க எல்லாரும் இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் அவங்கவுங்க வீட்ல இருந்து அவங்களோட நிலப்பத்திரங்களை எடுத்துட்டு வந்து குல்லு கையில கொடுத்தாங்க. குல்லு நிலப்பத்திரங்கள் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு ஜமீன்தார் அம்மா கையில கொடுத்துட்டான். அப்புறம் என்ன சொன்னான்னா,
ஜமீன்தார் அம்மா, நீங்கள் அற்புதமாக விளையாடிட்டீங்க. ஒரே தடவையில் மொத்த கிராம நிலங்களையும் உங்களுக்கு சொந்தமாக்கிட்டீங்க. உங்களை பாராட்டியே ஆகணும்.
<laughs> இந்த கிராமத்து ஜனங்க எவ்வளவு முட்டாளா இருக்காங்க. இவங்களோட தலைவரும் என்னோட வலையில சிக்கிட்டா இருப்பாரு. <laughs> கொஞ்ச நாள் கடந்து போச்சு. அப்புறம் அந்த கிராமத்து ஜனங்களும் பார்த்தாங்க, அரசாங்கம் மூலமா எந்த ஒரு திட்டமும் அங்க வரல. அப்பதான் தலைவர் மறுபடியும் ஒரு முறை கிராமத்து ஜனங்களை சபைக்கு கூப்பிட்டாரு. தலைவர் ஐயா, நீங்க சொன்னதுனால எங்க வீடு நிலப்பத்திரம் எல்லாத்தையும் ஜமீன்தார் அம்மா பேர்ல எழுதி கொடுத்துட்டோம். ஆனா அரசாங்கம் மூலமா எந்த ஒரு திட்டமும் இங்க வரவே இல்லையே.
நானும் இந்த விஷயத்தை தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இன்னும் அந்த ஜமீன்தார் அம்மா கூட்டத்துக்கு வரவே இல்லையே.
அவர் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது ஜமீன்தார் அம்மா அவங்களுடைய சபைக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்க வந்து சொன்னாங்க, சரி எல்லாரும் என்னோட வீட்டை காலி பண்ணுங்க. இந்த கிராமமே இப்ப என் பேருக்கு வந்துருச்சு. அப்படி காலி பண்ணலன்னா போலீஸுக்கு போவேன். பத்திரங்கள்லாம் இப்ப என்கிட்ட இருக்கு.
நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க ஜமீன்தார் அம்மா?
ஏய் தலைவரே, வீட்டை காலி பண்ணு, நீயும் தான்.
ஆனா நாங்க எங்க போறது?
எங்க வேணாலும் போங்க, எனக்கு என்ன வந்தது? ஆனா எல்லாரும் அவங்கவுங்க வீட்டை காலி பண்ணுங்க. அப்படி மீறி இருந்தா வீட்டுக்கு வாடகை கொடுக்க வேண்டி வரும். உங்களுக்கு மூணு நாள் அவகாசம் கொடுக்கறேன். வெறும் மூணு நாள். வா குல்லு போலாம். ஜமீன்தார் அம்மா அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. அப்புறம் கிராமத்து ஜனங்கள்லாம் ரொம்ப கவலையாயிட்டாங்க. இனிமே நம்ம என்னங்க பண்றது?
என்கிட்ட இப்போ இந்த பாத்திரம் மட்டும்தானே இருக்கு. இதுலயும் எல்லாம் தட்டுங்க மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு போய் இதை வித்து எவ்வளோ பணம் கிடைக்குதோ அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அப்புறம் நாம தெருவில் தான் இருக்கணுமா?
ஹர்ஷ் பாத்திரங்களை தலையில வச்சுக்கிட்டு அந்த பாத்திரங்களை விற்கிறதுக்காக அவர் புறப்பட்டாரு. ஆனா யாருமே அவர்கிட்ட எந்த பாத்திரமும் வாங்கல. அதனால அவர் ரொம்ப நொந்து போய் காட்டு பாதை வழியா தன்னோட வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தாரு. அப்பதான் அங்க ஒரு வயசான அம்மாவை அவர் கவனிச்சாரு. எதுக்காகப்பா கவலைப்படுற? இப்ப கவலைப்படுற நேரமா என்ன? அப்புறம் எதுக்காக அழற? எது உனக்கு சொந்தமா இல்லவே இல்லையோ? போகும்போது உன் கூட என்ன கொண்டு போற? இந்த உலகத்தை விட்டு போகும்போது
நீங்க யாரு?
நான் ஒரு கிழவி, நல்ல மாய மந்திரங்களை பண்ணுவேன், பாத்திரத்துல வீடை கட்டுவேன். சொல்லு, உன்னுடைய கூடையில என்ன இருக்கு?
என்னோட கூடையில பாத்திரம்னு சொன்னா அது தட்டுங்க மட்டும்தான் இருக்கு.
இந்த தட்டு வானத்திலையும் இருக்காது, பூமியிலையும் இருக்காது. உன்னோட வீடு பறந்து செல்லும், எல்லாரும் இருப்பீங்க இந்த தட்டுல.
நீங்க எனக்கு உதவி பண்ணுவீங்களா?
அடப்பா, எழுந்து ஆடு.
நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
அந்த வயசான கிழவி ஹர்ஷ் கிட்ட மாய தடிய கொடுத்தாங்க. அப்புறம் சொன்னாங்க, போ, கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த தட்டை கொடு, அப்புறம் இந்த தடியை சுத்து, இந்த தட்டு வீடா மாறிடும். அப்புறம் நீ எங்க விருப்பப்படுறியோ அது அந்த இடத்துக்கு போயிடும். சரி, இப்ப நான் கிளம்புறேன். அந்த கிழவி திடீர்னு அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டாங்க. ஹர்ஷ் தன்னுடைய கிராமத்துக்கு போனாரு. அவர் தான் மனைவி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. அவர் தன்னுடைய பாத்திர கூடையில இருந்து ஒரு தட்டை எடுத்தாரு. அதை தரையில வச்சாரு. அப்புறம் அந்த தடியை அது மேல சுத்தினாரு. அந்த தட்டு மேல அந்த தடியை சுத்தினதும் அந்த தட்டுல ஒரு வீடு உருவாச்சு. நிஜமாவே இந்த தட்டுல வீடு வந்துருச்சுங்க. அந்த மாய கிழவி சொன்ன மாதிரி அப்படியே நடந்துருச்சுங்க. ஹர்ஷ் தலைவர்கிட்ட போய் எல்லா விஷயங்களையும் சொன்னாரு. அப்புறம் ஹர்ஷ் கிராமத்து ஜனங்க எல்லாருக்கும் தட்டுல வீடை கட்டி கொடுத்துட்டாரு. இதெல்லாத்தையும் பார்த்துட்டு ஜமீன்தாரம்மா தலைவர் அப்புறம் அவர் கூட்டின சபைக்கு முன்னாடி வந்து சொன்னா, நான் தான் சொன்னல வீட்டை காலி பண்ண சொல்லி, ஆனா வீட்டை காலி பண்றதுக்கு பதிலா தட்டுல வீட்டை கட்டுறீங்களா? போதும், எல்லைய மீறி போறீங்க.
என்ன? இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஏதாவது கோர்ட்டுக்கு போவீங்களா? என்ன சொல்லுவீங்க? ஏன்னா நாங்கள் எங்கள் வீடை காலி பண்ணிட்டோம். அதோட நாங்கள் ஒன்றும் உங்களோட நிலங்கள்லையும் இல்லை. எங்களோட தட்டு வீடு நிலத்துலையும் இல்லை, ஆகாயத்துலேயும் இல்லை. நீங்கள் கோர்ட்டுக்கு போய் என்ன சொல்லுவீங்க ஜமீன்தாரம்மா?
அப்படி கோர்ட்டுக்கு போகணும்னா போ, நாங்களும் அங்க வந்து என்னன்னு சொல்றோம். நீ எப்படி எங்க கிட்ட போய் சொல்லி எங்க வீட்டையும் எங்க நிலத்தையும் எப்படி பறிச்சுன்னு நாங்க சொல்றோம். இதை கேட்டுட்டு ஜமீன்தார் அம்மா தன்னோட வீட்டை நோக்கி போனா. அப்புறம் குல்லு ஜமீன்தார் அம்மா கிட்ட என்ன சொன்னான்னா,
இப்போ நாம் என்ன பண்ணுறது முதலாளியம்மா? உங்ககிட்ட ஏதாவது யோசனை இருக்கா?
ஆ, அந்த ஹர்ஷ் கிட்ட இருந்து தட்டுல உருவாக்குற அந்த வீட்டோட தடிய வாங்கி ஆகணும்.
ஆனால் நாம் எப்படி அதை எடுக்கிறது? அவனோட வீடு தட்டுக்கு மேலே இருக்கே.
அவனுடைய தட்டு வீட்டுல ஏறி அந்த வீட்டுல இருக்கிற அந்த தடியை திருடுவோம். அப்புறம் உன்னோட முகமும் பார்க்கறதுக்கு திருட மாதிரி தான் தெரியுது.
நீங்கள் சரியாக சொல்கிறீங்க. என் முகம் பார்க்கறதுக்கு திருட மாதிரி தான் இருக்குது. ஆனால் நீங்கள் தான் திருட்டு வேலையெல்லாம் செய்கிறீங்க.
என்ன?
ஆ, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை முதலாளியம்மா, என்னை மன்னிச்சிருங்களேன்.
ராத்திரி ஆயிடுச்சு. ஜமீன்தார் அம்மாவும் குல்லுவும் ஹர்ஷோட தட்டு வீட்டுக்கு போனாங்க. அப்புறம் ஹர்ஷோட வீட்டுக்குள்ள தெரியாம உள்ள நுழைஞ்சிட்டாங்க. போ, போய் அந்த மாயத்தடியை தேடு, சீக்கிரம்.
சரி முதலாளி அம்மா, ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்களேன். இங்கே ஹர்ஷும் அவன் பொண்டாட்டியும் ஆளையே காணுமே.
ஹர்ஷும் சுரேகாவும் அன்னைக்குன்னு பார்த்தா அந்த வீட்ல இல்ல. நல்லதா போச்சு, அவங்க இந்த வீட்ல இல்ல. இப்ப நாம ரொம்ப நிம்மதியா அந்த தடியை தேடலாம். குல்லுவுக்கு அந்த தடி கிடைச்சிருச்சு.
முதலாளி அம்மா, இங்கே பாருங்க, அந்த தடி இங்கே இருக்கு. இந்த தலகாணிக்கு கீழே தான் வச்சுருக்காங்க.
இரு, அதை என்கிட்ட கொடு. அந்த தடிய ஜமீன்தார் அம்மா தன்னோட கையில எடுத்த உடனே ஹர்ஷோட அந்த தட்டு வீடு வானத்துல மேல பறக்க ஆரம்பிச்சது. ஜமீன்தார் அம்மா வீட்டுக்கு வெளியில வந்து கீழே பார்த்தபோது, நாம எப்படி இவ்ளோ மேல வந்தோம்? குல்லு, நீ என்ன பண்ண?
நான் என்ன பண்ண முதலாளி அம்மா?
ஜமீன்தார் அம்மாவுக்கு அப்பதான் ஒரு குரல் கேட்டுச்சு.
ஜமீன்தாரம்மா, அவ்வளோ மேலே இருந்து உங்கள் வீடுகளையும் நிலங்களையும் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
தலைவரே, தயவு செஞ்சு என்ன கீழே இறக்கி விடுங்க. நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
<laughs> சந்தோஷமா இருக்கு.
ஏம்மா ஜமீன்தார் அம்மா, உன் கையில இருக்குதே அந்த தடி, அது போலி. இங்க பாத்தியா, உண்மையான தடி என் கையில இருக்கு.
நான் எதுவும் பண்ணவே இல்லை, எல்லாமே இந்த ஜமீன்தார் அம்மா தான் பண்ணாங்க.
ஜமீன்தார் அம்மா, ஒழுங்கா எங்ககிட்ட இருந்து வாங்கின வீட்டு பத்திரம், நில பத்திரம் இது எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லி வாக்கு கொடு. அப்பதான் உன்னை கீழே இறக்கி விடுவேன். நான் நான் வாக்கு கொடுக்குறேன். நான் உங்களை ஏமாத்தி வாங்கின நில பத்திரம், வீட்டு பத்திரம் இது எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்றேன். தயவு செஞ்சு என்ன கீழே இறக்கி விடுமா. சத்தியமா? ஆ, சத்தியமா நான் திருப்பி கொடுத்துட்றேன். நான் ரொம்ப பெரிய தப்பை பண்ணிட்டேன். தயவு செஞ்சு என்னை கீழே இறக்கி விடு. சுரேகா தடியை சுத்தினா அந்த வீடு கீழே இறங்குச்சு. மறுநாள் ஜமீன்தார் அம்மா கிராமத்து ஜனங்க எல்லாருக்கும் அவங்களுடைய வீடு, நிலம், வயல் பத்திரம் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்தாங்க.